இந்த உலகம் இனிமையானது. காணும் வானம் இனிமை உடைத்து, அதில் காணும் சூரியன் நன்று, சந்திரன் நன்று, வானத்து சுடர்களெல்லாம் இனியன, காற்று இனிது, தீ இனிது, நிலம் இனிது, நீர் இனிது, மழை இனிது, மின்னல் இனிது, இடி இனிது, காடு இனிது, கடல் இனிது, மலை இனிது, உலோகமும் மரமும் செடியும் கொடியும் மலரும் காயும் கனியும் இனியன, நீர்வாழ்வன இனியன, பறவைகள் இனியன, விலங்குகள் இனியன, ஊர்வன இனியன, மனிதர்கள் அனைவரையும் விட இனியர். ஆண் நன்று, பெண் இனிது, குழந்தை இன்பம். இளமை இனிது, முதுமை நன்று, உயிர் நன்று, சாதல் இனிது. இந்த பாரதியினுடைய வாசகப்படி போராட்டங்கள் இனிதுதான். மரணமே இனிது என்றான். லட்சியத்துக்காக மரணிப்பவனுக்கு சாவு கிடையாது, அதனால் தான் சாவு இனிது என்றான். போராட்டங்களை எதிர்கொள்வது இனிது. இருபது ஆண்டு காலமாக முட்களில் நாம் நடந்து வந்ததும் இனிது, கூரிய கற்களை கடந்ததும் இனிது. அதனுடைய விளைவாகத்தான் கட்சிகளின் போர்வைகளுக்குள்ளே ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய கொள்கை புரட்டர்களின் பித்தலாட்டத்தால், ஊழல் மலையென குவித்து வைத்திருக்கின்ற கொள்ளை பணத்தால், நம்ப வைத்து கடைசி நேரத்திலே கழுத்தறுத்த நயவஞ்சகத்தால் நாம் சந்தித்த சரிவுகள், நாம் மேற்கொண்ட இன்னல்கள் அனைத்துமே இனிதானவேதான். நாம் புடம் போடப்பட்டிருக்கிறோம், நெருப்பிலே வார்ப்பிக்கப்பட்டிருக்கிறோம், கூரிய வாளின் முனையாகி இருக்கிறோம். இனி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஊழி தீயின் உட்பாதமே வந்தாலும் எதிர்கொண்டு மோதி தாக்கி நொறுக்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கிறது. அடையாளம் தான் லட்சக்கணக்கானவர்கள் திரண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டம். இது எப்படி சாத்தியமாயிற்று? எதனால் சாத்தியமாயிற்று? யாரால் சாத்தியமாயிற்று? என் கண்மணிகளே, தொண்டர்களே, உங்களால் சாத்தியமாயிற்று.
கதவை தட்டுகிறது நாடாளுமன்ற தேர்தல். இரண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தல். இலக்கை சரியாக தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். இந்த களம் நாடாளுமன்ற தேர்தல், இந்திய அரசை தீர்மானிக்கின்ற தேர்தல். இந்த களத்திலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடுமா? அல்லது இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே எடுத்த முடிவை போல தேர்தல் களத்திலே விலகி நிற்குமா? இந்த கேள்வி எழுகிறது. இந்த கேள்விக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் என்ற முறையில் தலைமை நிர்வாகிகளும் இயக்கத்தின் இதயமான நிர்வாக குழு உறுப்பினர்களும் இயக்கத்தின் ஜீவ துடிப்பான லட்சக்கணக்கான தொண்டர்களும் இருக்கிற இடத்தில் நான் பிரகடனம் செய்கிறேன். இந்த தடவை தேர்தலில் விலகி நிற்க மாட்டோம், தேர்தல் களத்துக்கு செல்வோம். அடுத்த கேள்விக்கு விடையை எழுதுவதற்கு பத்திரிகையாளர்கள் பேனாவை கூர்தீட்டிக் கொண்டிருக்கிறார். பல நாட்களாக என்னிடம் கேட்கிறார், யாரோடு கூட்டு என்று கேட்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஏதாவது வாய்ப்பு வருமா? லட்சக்கணக்கான தொண்டர்களின் செந்நீரில் கண்ணீரில் தியாகத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கத்தை கட்டி காத்து வந்தார்களே, அந்த இயக்கத்தின் கொள்கைகளெல்லாம் குழி தோண்டி புதைக்கப்பட்டு ஏளனத்துக்கும் பரிகாசத்துக்கும் காலத்தின் சாபத்துக்கும் ஆளாகி இருக்கிற நிலைமைக்கு அதனுடைய தலைமை கலைஞர் அவர்கள் ஆக்கிவிட்டதற்கு பிறகு அவர் சித்து வேலைக்காரர். அவருடைய அரசியல் அலமாரியிலே பல பலகைகள் இருக்கும், பல விளம்பர போர்டுகள் இருக்கும், பல விளம்பர பலகைகள் இருக்கும். எது எந்த நேரத்துக்கு தேவையோ அதை அவசர அவசரமாக எடுத்து மாட்டுவார். பாம்புக்கு தலையை காட்டுவார், மீனுக்கு வாலை காட்டுவார், முயலோடும் ஓடுவார், விரட்டுகின்ற வேட்டையோடும் சேர்ந்தே விரட்டுவார். Running with the hare, hunting with the hound.
விவரிப்பதென்றால், வரிசைப்படுத்துவதென்றால் அதில் எந்த பலகையை எந்த நேரத்தில் எடுத்து மாட்டுவார் என்று எவரும் கண்டுபிடிக்க முடியாது. ஈழ எதிர்ப்பு பலகை, ஈழத்தின் ஆதரவு பலகை, சிங்கள ஆதரவு பலகை, இந்திய எதிர்ப்பு பலகை, சுயமரியாதை பலகை, பல பலகைகள் அவருடைய அரசியல் அலமாரியிலே இருக்கின்றன. இந்த சிந்தனை கூட கன்னியாகுமரி கடற்கரை ஓரத்திலே இருந்து வடவேங்கட மலையடிவாரை வரையிலே இருக்கக்கூடிய எந்த தொண்டனுக்கும், இந்த இயக்கத்தை கடல் கடந்த நாடுகளில் நேசிக்கக்கூடிய எந்த சகோதரனுடைய சகோதரனுடைய உள்ளத்திலும் கூட இந்த எண்ணம் கூட அரும்பாது. ஒருவேளை பெரும்பலிக்கு காங்கிரஸ் ஆளாகி இருக்கிறது, தமிழ் இன படுகொலைக்கு குற்றவாளி கூண்டிலே நிறுத்தப்படுகிறது. காங்கிரஸை தமிழகத்து மக்கள் கைகழுவி விடக்கூடும், இதில் நாமும் அடிபட்டு போய்விடக் கூடாது என்று கருதி அந்த எண்ணத்தில் திடீரென்று இதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் யூகமான வார்த்தைகள் தான். அப்படி ஒரு நிலையெடுத்து திடீரென்று டெசோ கொடியை தூக்கியதை போல ஏதாவது அவர் ஒரு வலை விரிப்பதற்கு முயற்சிப்பாரானால் அவரோடு முயற்சிக்கிறார் என்று நான் ஒன்றும் சொல்லவில்லை. சொற்களை மிக ஆழமாக யோசித்துத்தான் நான் பயன்படுத்துகிறேன். அதெல்லாம் அப்படிப்பட்ட எண்ணத்தில் அவர் இல்லை. ஆனால் எங்களை பொறுத்தமட்டில் அண்ணாவின் கொள்கைகளை காவு கொடுத்து இனத்தை காவு கொடுத்த கலைஞர் தலைமை தாங்கக்கூடிய அந்த இடத்தில் விண்ணுக்கும் மண்ணுக்குமாக நின்று கேட்பார்களே முத்துக்குமார்கள், தமிழர்களின் ரத்தம் தோய்ந்த கரங்களோடு சிங்களவன் அவனுக்கு உதவிய காங்கிரஸ் பங்காளியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை ஒருபோதும் இல்லை. அப்படியானால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடா பீடிகை பலமாக இருக்கிறது. அழை அழைப்பு விடுத்தவர்கள் தானே. ராமத்தேவம்பட்டி என் நண்பன் காளிமுத்து மூலமாக அழைத்தவர்கள் தானே, சந்திக்க வேண்டும் என்று விரும்பியவர்கள் தானே, உடன்பாடு பேசுவதற்கு வரவேற்பு கொடுத்தவர்கள் தானே. அது ஒரு காலம். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்பது என் பாணி அல்ல. ஆனால் உருவாக்கிய அரசை ஓராண்டுக்குள் கவிழ்த்தார்கள் வாஜ்பாய் அரசை. காலம் பல சூழ்நிலைகளை உருவாக்கியது, நிலைமைகளிலே திருப்பங்களை ஏற்படுத்தியது. காலத்தின் அவகாசம் அதிகமாக என்னை அனுமதிக்காத அதற்குள் நான் செல்ல விரும்பவில்லை. எல்லாம் நீங்கள் அறிந்ததுதான். மீண்டும் அழைக்கவில்லையா? உசிலம்பட்டி கூட்டத்தில் இருந்து கொண்டு என் நண்பன் காளிமுத்து மேடையில் இருந்தவாறே நான் கர்ணனை அழைக்கிறேன், என் உயிர் நண்பன் கர்ணன் வைகோவை அழைக்கிறேன் என்று அழைக்கவில்லையா? யாருமே உடன்பாட்டுக்கு வராத காலத்தில் கட்சியின் பொதுக்குழுவை கூட்டி அந்த பொதுக்குழுவிலே அழைக்கவில்லையா? நம்மோடு ஒரு கட்சி கூட்டு சேரப் போகிறது என்று சொல்லவில்லையா? அப்படி கூட்டு அமைத்து முப்பத்தைந்து இடங்கள் நான் பிரச்சாரம் செய்தது இருநூத்தி பதிமூன்று இடங்கள். அதன் பிறகு நாடாளுமன்ற தேர்தல் இதே விருதுநகர் தொகுதியிலும் நாம் போட்டியிட்டோம். இடைப்பட்ட நாட்களில் என் வீரமிக்க சகோதரன் வீர இளவரசன் இறந்ததனால் திருமங்கலத்திலே இடைத்தேர்தல் நாங்கள் தான் போட்டியிடுவோம் என்றார்கள். ஏற்றுக்கொண்டேன். ஒரு முடிவெடுத்து ஒரு இடத்துக்கு சென்று விட்டோம். சகித்துக் கொள்வோம். இது மட்டுமல்ல, போர் முனையில் நிற்பதைப் போல ஆபத்துக்கள் சூழ்ந்த இடத்தில் மரண பயங்கரத்துக்கும் கலங்காமல் நூத்தி எழுபத்தி நாலு ஊர்களில் நானும் என் தோழர்களும் போய் அந்த களத்திலே நின்றோம். அன்றைய ஆளுங்கட்சியினுடைய அராஜகத்தை எதிர்த்து. ஆனால் கூட்டணி தர்மம் என்கிற விதத்திலே உறுதியாக நின்றோம். அதுக்கு ஆறு இடங்களா? மறுமலர்ச்சி திமுகவுக்கு ஆறு இடங்களா சட்டமன்ற தொகுதிகள்? நான் யூகித்து உணரக்கூடிய சக்தியை இயற்கை எனக்கு கொடுத்திருக்கிறது. நீங்கள் எதற்காக அப்படி சொன்னீர்கள்? இவன் ரோசக்காரன், இவன் சுயமரியாதை உள்ளவன், ஆகையினாலே மறுநாளே அறிக்கை விட்டு விட்டு நாங்கள் கூட்டணியை விட்டு வெளியேறுகிறோம் என்று அவனாக போகட்டும். அதுதானே மார்ச் எட்டாம் தேதி அறிவிப்பு. ஆறு தொகுதிகள், ஆறு ஏழு ஆயிற்று, ஏழு எட்டு ஆயிற்று, எட்டு பின்னர் ஏழு ஆயிற்று. உலகத்தில் எங்காவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா இப்படிப்பட்ட ஒரு கூட்டணி அணுகுமுறையை? எட்டு தொகுதிகள் மறுநாள் வந்து வருத்தப்படுகிறோம், நேற்று சொன்ன தொகுதிகள் தர முடியாது, அதை விட குறைவாகத்தான் தர முடியும். அதையும் சகித்துக் கொண்டிருந்தேனே, பொறுமையோடு இருந்தேன். சட்டமன்றத்துக்குள் மறுமலர்ச்சி திமுக நுழையக்கூடாது, பிரவேசிக்க கூடாது. இதை தவிர வேறு நோக்கம் வந்து இருந்திருக்க முடியாது. நான் எந்த உள்ளத்தில் கள்ளம் இல்லையே எனக்கு. நான் ஒரு தோழமை என்றால் அந்த தோழமைக்காக நம்பியவர்களுக்கு தடை கொடுப்பது தானே தென்னாட்டு வழக்கம்.
ஆகவே சுயமரியாதையும் தன்மானத்தையும் இரண்டு கண்களாக கருதுகிறோம். பெரியார் அண்ணாவை மதிக்கிறோம். ஆகவே நாங்கள் தன்மானத்தோடு இருப்போம். எங்கள் கண்களை விட்டு சித்திரம் வாங்க உட்பட மாட்டோம். அதற்காக இன்னொரு கதவை போய் தட்ட மாட்டோம். தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்று முடிவெடுக்கிறோம். தேர்தலிலே போட்டியிடுகிற கட்சி போட்டியிடவில்லை என்று முடிவெடுத்த பிறகு அந்த கட்சி காணாமல் போய்விடும் என்றார்கள். காத்து நின்றவர்கள் காவல் தெய்வங்களான கழகத்தின் கண்மணிகளே நீங்கள், என் தோழர்கள். பதவி, அம்பு, அதிகாரம், அந்தஸ்து, நாற்பது எம்எல்ஏக்கள், இருபது எம்பிக்கள், ஐந்து மந்திரிகள், எட்டு கால செய்திகள், விரல் நீட்டி இடத்திலே பணத்தை கொட்டுவதற்கு பெரிய கோடீஸ்வரர்கள் எல்லாம் இருந்தும் கூட கட்சியை நடத்த முடியவில்லை. எங்களுக்கு எந்த செல்வாக்கை நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்தாலும் தமிழர்களே, நான் தமிழ்நாட்டு மக்களை சொல்லுகிறேன், கேட்கிறேன். உங்களிடம் கேட்காமல் நான் யாரிடம் போய் கேட்பேன்? உங்கள் ஊழியர், உங்கள் வேலைக்காரன், இந்த பொன்னான புண்ணிய பூமியிலே பிறந்தவன், இந்த மண்ணில் பிறந்ததற்காக பெருமைப்படுகிறவன், இந்த மண்ணில் வாழும் மக்களுக்காக கவலைப்படுகிறவன், உங்களிடம் கேட்காமல் நான் யாரிடம் கேட்பேன்? உங்கள் நீங்கள் எந்த இடத்தில் எங்களை வைத்தாலும் அது உங்கள் நன்மைக்குத்தானே இந்த வைகோ பாடுபடுவான், தமிழ்நாட்டின் நன்மைக்குத்தானே பாடுபடுவான்.